ரோட்டை விட்டு வெளியில வந்த மாதிரியே தெரியல சார்.
இல்லை, அது அவர் ஒரு இணைய காலத்தினுடைய அரசியல் தலைவர். அவர் சினிமாவில் இருந்தவர். அவருக்கு ஆட்களை சென்று அடைவது எப்படி என்று தெரியும். அவர் நிதானமாக பதட்டப்படாமல் தன்னுடைய அரசியலை எதிர்கொள்கிறார். கட்சிக்காரர்களுக்கு தேவையற்ற செலவுகளை வைப்பதில்லை. நீங்க வந்து இப்போ
அதுக்குன்னு வெளியில வராமே எப்படி சார்?
அப்படிதாங்க இருக்கணும். ஒரு சில தலைவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இணையாக திமுக அதிமுகவிற்கு இணையாக மாவட்ட செயலாளரை கூட்டம் போட சொல்லுவாங்க. நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை. ஒரு சில தலைவர்கள் கடந்த 20-30 ஆண்டுகளில் யார் யாரெல்லாம் அப்படி பண்ணாங்கன்னு பாருங்க. அவங்க கட்சி ஆரம்பித்து அவங்க தரப்பில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களை திமுக அதிமுகவிற்கு இணையாக செலவழிக்க வைக்கிற பொழுது 4 கூட்டம் 5 கூட்டம் நடத்த முடியும். அதற்கு மேலே இவர் என்ன சொல்ற, இவர் நான் என்ன கேட்குறேன், சாலையோரம் இருக்கக்கூடிய ஒரு அம்பேத்கர் ஐயாவினுடைய சிலைக்கு சென்று அவர் மாலை அணிவிக்கிறார். தன்னுடைய வீட்டிலேயே அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு ஒரு புகைப்படம் வைத்து பூக்களை தூவி வணங்குகிறார். அது அடுத்த நிமிஷம் தமிழ்நாடு முழுக்க செய்தியாகுதா இல்லையா?
ஓகே, நீங்க சொல்றீங்க.
இன்று